ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன சமைக்க போகிறோம்னா ரிங் முறுக்கு அந்த ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டில் ஒரு கடாயில் நம்ம வந்து எந்த கிளாஸு கப்பு எதனாலும் ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கிறோம். வாட் தண்ணி ஊற்றிக்கிட்டு அப்புறம் அதில் வந்து மசாலா பொடி போடுறோம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட போகிறோம். மிளகாத்தூள் போட்டுட்டு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிடுதோம். அப்புறம் எள் போட்டுக்கிடுதோம். வெள்ளை எள், கருப்பு எள் எந்த எள்ளுனாலும் போட்டுக்கலாம். வெள்ளை எள் வந்து கொஞ்சம் போட்டுக்கிடுவேன். அப்புறம் ஓமம் போட்டுக்கிடுதோம். ஓமம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். ஓமம் இல்லைன்னா சீர சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு கப்பு தண்ணிக்கு ஒரு கப்பு மாவு எடுத்துக்கணும். நம்ம ரெண்டு கப்பு தண்ணி வாட்டர் தண்ணி எடுத்தோம்னா ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கணும். நான் ஒரு கப்பு தண்ணிக்கு ஒரு கப்பு மாவு எடுத்து அதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிருந்தோம். சுடும்லா சுடு சூடு குறைஞ்சதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கணும். சூடெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு நெய் ஊற்றி லைட்டாக நெய் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். நல்லா நெய் ஊற்றி கிளறி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கிடணும். பிணைஞ்சிக்கிட்டு இந்த வீடியோவில் பண்ணுற பாருங்க, இந்த மாதிரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி வச்சு இது பண்ணோம்னா ரிங் முறுக்கு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணணும். இது பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரத்தில் மட்டும் கட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு விரல் விட்டு இப்படி ரெண்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நடுவில் ஹோல் வர்ற மாதிரி பார்த்து பண்ணிக்கலாம். அப்படி எல்லா மாவையும் நல்லா ஃபுல்லாக பண்ணி வச்சுக்கணும். திரும்பவும் பண்ணுற பாருங்க, இந்த மாதிரி பண்ணிக்கணும். இது பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா எல்லாம் உருட்டிட்டு ஒரு க ஒரு கட்டையில் இல்லைனா அந்த மாதிரி இதில் வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிட்டோம்னா ரவுண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை வந்து நல்லா ஹீட் ஆகிற பதத்துக்கு இது பண்ணிவிட்டு அப்புறம் அந்த முறுக்கை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கணும். அப்போ தான் மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அதை வே மேலே எடுக்காமல் இருந்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அதை வந்து மேலே எடுத்து பார்த்தோம்னா அது வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். வெந்து வந்ததுக்கப்புறம் எடுத்தோம்னா ரிங் முறுக்கு ரெடி.